இன்றைக்கி SmackDown ஆரம்பித்த உடனே ட்ரூ மாக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனுக்கு வராரு. உன்னை தான் நான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்ல, எதுக்காக வந்தேன், நான் தான் வார்கேம் வெற்றி பெற்றுட்டேனே, வார்கேம் டீலிங்க நீ பார்லிமெண்ட்டை வச்சுக்க, இது SmackDown, இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுக்குறாரு. காரில் ஏறிக்கிட்டு ஆடம் பியர்ஸை திட்டிக்கிட்டே இந்த இடத்த விட்டு போகும்போது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரூ மாக்கின்டயரை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா security guard, SmackDown general manager இவங்க எல்லாருமே சேர்ந்து விளக்குறாங்க. கோடி ரோட்ஸோடைய அடியை தாங்க முடியாத ட்ரூ மாக்கின்டயர் கார் எடுத்துக்கிட்டு ஸ்மாக்டவுனை விட்டு போயிட்டார். இன்றைக்கி SmackDown ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செக்மெண்ட்டை போட்டு காட்டியிருக்கிறாங்க. அண்ட் இன்றைக்கி ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி வீடியோவாக பார்க்க போகிறோம். ராண்டி ஆர்டன் ரிட்டனுக்காக பல பேர் காத்துட்டு இருந்தீங்க. ரொம்பவே மோசமான விஷயம், அவர் வரல. சரி, இதை தவிர்த்து இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி வீடியோவாக பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் wrestling செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கோடி ரோட்ஸ் வந்து ப்ரொமோ பேசுகிறாரு. ட்ரூ மாக்கின்டயரை வந்து நான் அடித்து ஓட விட்டுட்டேன். அவனை நான் எப்படி ஓட விட்டேன்னா, நம்மளை சுற்றி வர்ற கரப்பாம்பூச்சியை நம்ம எப்படி கட்டை விரலால் நசுக்கி வெளியே அனுப்புவோமோ அதே மாதிரி நான் வந்து ட்ரூ மாக்கின்டயரை அனுப்பி விட்டுட்டேன். ஆனால் ட்ரூ மாக்கின்டயர் என் கையிலிருந்து தப்பிச்சு போயிட்டே இருக்கிறான். அந்த காக்ரோச்சை கண்டிப்பாக வந்து நான் கண்டிப்பாக கொலை பண்ணி ஆகணும். அது திருப்பி இந்த இடத்துல வந்ததுன்னா நான் அதை அடித்து கொல்லதுக்கு கூட நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மாக்கின்டயரை பார்த்து ஒரு காக்ரோச் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ட்ரூ மாக்கின்டயர் வந்து ஒரு கரப்பாம்பூச்சான், அதை அடித்து ஓட விட்டுட்டாராம். அப்படி ட்ரூ மாக்கின்டயரை பார்த்து கரப்பாம்பூச்சி அப்படின்னு கோடி ரோட்ஸ் பேசுகிறாரு. அப்படியே பேக் ஸ்டேஜில் போட்டால் ஆக்சியனுடைய மாஸ்க்கை கலத்துனார்ல தொமாசா சாம்பா, அதை தான் கையில் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி யூஎஸ் சாம்பியன்ஷிப்போட ஓப்பன் சேலஞ்சிங் இருக்குது, இன்றைக்கி யாருமே இல்லை, நான் போய் அதை அக்செப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு தொமாசா சாம்பா பேசும்போது கார்மலைஸ் அந்த இடத்த வந்து நிற்கிறாரு. எப்பா தொமோசா, நீ உனக்கு முன்னாடியே வந்து நான் யுனைடெட் சாம்பியன்ஷிப்போட ஓப்பன் சேலஞ்சிங்க ஜென்ரல் மேனேஜர்கிட்ட கேட்டுட்டேன், SmackDown ஜென்ரல் மேனேஜர்கிட்ட, அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஸோ நான் தான் வந்து இன்றைக்கி யூஎஸோட ஓப்பன் சேலஞ்சிங்கில் பங்கேற்க போகிறேன், நீ பங்கேற்க போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி கார்மலைஸ் வந்து தொமாசா சாம்பா மற்றும் ஜானி கர்கனோவை பார்த்து சொல்கிறாரு. இதில் தொமாசா சாம்பா ரொம்பவே அப்செட் ஆகிட்டாருங்க. ஏன்னா அவர் தான் மோதலாம், எப்படியாவது இன்றைக்காவது யூஎஸ் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெறலாம் அப்படின்னு ட்ரை பண்ணார், அது நடக்காமல் போயிடுச்சுல. அதில் மனுஷன் கொஞ்சம் அப்செட் ஆகுற மாதிரி இன்றைக்கி காட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு ப்ரோமோ, இதில் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே மற்றும் டேமி ப்ரீஸ் இருவருமே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி செலினா வெகா வந்து என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டான டேமி ப்ரீஸோடைய நெஞ்சில் கையை வச்சு ஒன்று சொல்லியிருப்பா, நான் வந்து பழி வாங்கும் பாம்பு எங்ககிட்ட மோதாதுன்னு. நானும் அப்படி தான், நாங்கள் ரெண்டு பேருமே டெரர் ட்வின்ஸு, எங்ககிட்ட மோதுறது ரொம்பவே தப்பான விஷயந்தான். அந்த பாம்போடைய விஷத்தை நாங்கள் வந்து கொடுக்க வச்சு பிடுங்கிடுவோம், ஏன்னா நாங்கள் வந்து ரேட்டில் ஸ்னேக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, நாம் வந்து ஒரு மிக்சர் டாக் டீம் மேட்சை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை சொல்லியிருக்கிறாங்க. So next week Friday nights மட்டும் இல்லை, டேமியன் அண்ட் ரியா ரெண்டு பேரும் டாக் டீமாக இணைந்து அலிஸ்டர் பிளாக் சலீனா வேகா கூட ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாட போகிறாங்க. இந்த ப்ரொமோ மூலிமா அது நமக்கு தெரிஞ்சிருக்குது. அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஓப்பன் சேலஞ்சிங் இந்த வாரமும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேலஞ்சிங் விடுறதுக்காக வந்திருக்கிறாரு. கார்மலைஸ் தான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நான் தான் மொதல் போகிறேன்னு சொல்லிட்டார்ல, ஸோ அவர் தான் வந்திருக்காரு. மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லாவே கொண்டு போகிறாங்க. டீசெண்டான மேட்ச் தான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கார்மலைஸுக்கு ரொம்ப பவர் அதிகமாகி எப்படியாவது இந்த மேட்ச்சில் யூஎஸ் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததுனால ரொம்ப பவர்ஃபுல்லாக சண்டை போட்டு வின் பண்ணுற ஸ்டேஜுக்கு தான் போகிறாரு. அதுவும் ரோப்புக்கு மேலே ஏறி அவரோட ஃபினிஷரை போட போகும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டார் தொமாசா சாம்பா. என் வாய்ப்பையா நீ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மேலேருந்து தள்ளி விட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது. இதை வந்து கீழே அடிபட்டு கிடக்கிற இஜியோ டிராகனோ பார்க்கல. ஸோ ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா அவரை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். ஸோ இந்த மேட்ச்சில் யுனைடெட் ஓப்பன் சேலஞ்சிங் மேட்ச்சில் அகெயின் பார்த்தீங்கன்னா தன்னுடைய டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டார் இஜியோ டிராகனோவா. இஜியோ டிராகனோடைய ஆறாவது டைட்டில் டிஃபெண்டிங் சாமி சைனை காட்டிலும் ஒரு மடங்கு அதிகமாக டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணி அவரோட டைட்டிலை வின் பண்ணிட்டார். இதை வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அண்ட் ஜான்சனா வந்து கிட்டத்தட்ட பதினேழு தடவைக்கு மேலே ஓப்பன் சேலஞ்சு விட்டுருக்காராம். அதை வந்து பீட் பண்ணுவாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் போகும்போது இஜய் ராகவனோ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தொமாசா சாம்பா பண்ண அந்த சீட்டிங் வேலையை பார்த்துட்டாரு. நான் எம் சி you again, அடுத்து ஒன்றை தான் சந்திக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டுருக்காரு. இதை தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் மேட்ச் நடக்க மாதிரி தெரில. அண்ட் ஷார்லட் அண்ட் அலெக்ஸா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் காட்டுறாங்க. ஷார்லட் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி அலெக்ஸா வந்து ஒரு மேட்ச் வந்து கேரிசன் கூட மோத போகிறாங்க. இது அட்வான்டேஜ் மேட்ச், இதில் வெற்றி பெற்றால் டாக் டீம் டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைக்கும், மீண்டும் எங்கள் கோல்டு வந்து எங்ககிட்ட வரும், அதாவது டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை மீண்டும் எங்களுக்குள்ளேயே நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி Alexa Bliss and Charlotte Flair ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருக்காங்க. And last time is now guys. ஜான்சனாவுடைய கடைசி ஆப்போனண்ட் யார் அப்படிங்கிறது இன்றைக்கி நடக்க போகிற ஃப்ரைடே நைட் மண்டபம் தெரிஞ்சிடும். அதில் ஜான்சனாவே ஒரு வாய்ஸ் அவர் கொடுக்காரு. நான் டபுள்யூ முத முதல்ல வரும்போது எக்கச்சக்க மல்யுத்த வீரர்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்க முன்னாடி நான் ஒரு ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, அதாவது இன்றைக்கி என்னுடைய கடைசி ஆப்போனண்ட் யாருன்னு ஸ்மாக்டவுனில் தெரிய போகுது. இதே மாதிரி ஒரு ஸ்மாக்டவுனில் தான் நான் வந்து என்னுடைய கடைசி மேட்சை விளையாடணும் ஆசைப்பட்டேன். அது நடந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த ஸ்மாக்டவுனில் தான் நான் முத முதல்ல என்னுடைய ஃபஸ்ட்டு மேட்சும் விளையாடினேன். ரூத்தன் அஸ்ட்ரஷனராக அன்றைக்கி தான் ஆரம்பிச்சுது. அண்ட் என்னுடைய லாஸ்ட் டைம் ஃபேர்வெல் மேட்ச்சில் எல்லா மல்யுத்த வீரர்களும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் நடந்துருச்சு. ஈவன் டபிள்யூ விட்டு போனால் பல ரெஸ்லர்ஸ் வந்து பங்கேற்கணும்னு நினச்சேன், அவங்களும் பங்கேற்றாங்க. இதை விட சந்தோஷமான தருணம் எதுவுமே கிடையாது எனக்கு. இந்த லாஸ்ட் டைம் டோர்னமெண்ட் ரொம்ப நல்லாவே அமைஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக இருக்கிற எல்ஏ நைட் குண்டரில் யார் ஏன் கூட மோத போகிறா அப்படிங்கிறது இன்றைக்கி தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாக ஒரு ப்ரோமோ பேசியிருக்காரு. சொன்ன மாதிரியே இன்றைக்கி ஃபைனலில் யார் மோத போகிறா அப்படிங்கிறதும் தெரிய போகுதுங்க. அதுவும் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் எல்ஏ நைட்டுக்கும் குந்தருக்கும் மேட்ச் இருக்குது. அதில் நமக்கு தெரிஞ்சிடும் யார் வந்து ஜான்சனா கூட மோத போகிறாருன்னு.
எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ பார்த்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இதுக்கு முன்னாடி வேர்ல்டு சாம்பியன் ஆனதில்லை, double time intercontinental champion ஆனதில்லை, ஆனால் இது எல்லாத்தையுமே வெற்றி பெற்ற குந்தர் கூட நான் மோதுறேன். எனக்கு நல்லாவே தெரியும் குந்தர் ஒரு டஃப்பான காயின்னு, பட் இருந்தாலும் முயற்சி செய்வேன், நான் வெற்றி பெறுவேன், ஜான்சனா கூட நான் தான் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு க்யூட்டான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் எல்ஏ நைட் பேசுகிறாரு. அப்படியே மெயின் ஸ்டேஜுக்கு வந்தோன்னு பார்த்தீங்களேன், கேரி சைனோடைய நேரம், கூடவே ஆஸ்கா அக்காவும் வராங்க. கேரி சைன் இன்னைக்கு அலெக்ஸா பிளிஸ்க்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் விளாட்றாங்க. இதில் அலெக்ஸா பிளிஸ் வெற்றி பெற்றுட்டா டாக் டீம் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு கிடைக்கும் ஃபியூச்சரில். ஸோ இதில் அலெக்ஸா பிளிஸ் ரொம்பவே க்ளீனாக கேரி சைனை பீட்டு வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிவிட்டு அவங்க கெத்தாக நிற்கும் போது பின்னாடி லாஷ் லெஜண்ட் அண்ட் நயா ஜாக்ஸ், அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒற்றை குச்சி, அண்டா அண்டா குண்டா குண்டா ரெண்டு வந்துருச்சு. பார்க்கறதுக்கு சைஸ் வரி அப்படி தாங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் சட்னி பண்ணிட்டாங்க. அதுலேயும் நயா ஜாக்ஸுக்கிட்ட மாட்டிக்கிட்ட அலெக்சா பிளிஸை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்பவே பரிதாபமாக இருந்தது. கரும்பு சக்கைய மிஷினில் கரும்பு மாட்டினமாக இருந்ததுங்க. இவங்க ஆஸ்கான் கேரி சைனையும் விட்டு விடலை, ரெண்டு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு அவங்களுடைய உமன்ஸ் டாக் டீம் டைட்டில் எடுத்து அடுத்த டாக் டீம் சாம்பியன் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஷோல்டரை, அந்த டைட்டில் ஷோல்டர் ரைட் பண்ணுவாங்களே அதை தூக்கி காட்டியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃபியூச்சரில் வெற்றி பெறாங்கன்னு. அப்படியே பேக் ஸ்டேஜில் போட்டால் நம்ம கோடி ரோட்ஸ் மேட்ச் நம்ம SmackDown ஜெனரல் மேனேஜரை பார்க்க வந்திருக்காரு. நிக்கோடோல்ஸை பார்த்து எல்லாம் ரெடியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் ட்ரூ மாக்கிண்டரை பற்றி பேசலை, வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாரு. எல்லாம் ரெடி வா வா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறாரு. அங்கே பார்த்தா ரிக்கி ஸ்டார்க் அண்ட் ஓபா ஃபெமினி ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் கையை கொடுத்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே வந்து டெட்லைனில் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறீங்க, நீங்கள் வெற்றி பெற்றவரோட ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதை கோடி ரோட்ஸே சொல்லுவார் அப்படின்னு சொல்றாரு. கோடி என்ன சொல்றாருன்னா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள டெட்லைனில் மேட்ச் இருக்குல்ல, வெற்றி பெறவங்க நியூ சாம்பியன் மட்டும் இல்லை, சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் என்ன எதிர்த்து மோத போகிறீங்க, ரெடியாக இருங்க காய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். ஆனால் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் எதுக்கு என்எக்ஸ்டி ரெஸ்லர்ஸ் எழுக்கிறாங்கன்னு தான் தெரில. அதுக்கப்புறமா ஜேட் கார்கிலோட நேரம் ஆல்ஃபா ஃப்ரைக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பேக் மோத போகிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் பேக் ஸ்டேஜில் பார்த்தா லாஷ் லெஜண்ட் அண்ட் நயா ஜாக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எதுக்காக ஆஸ்கா டீம் அட்டாக் பண்ணோம்னா டைட்டிலுக்காக, இன்னொன்று லாஷ் லெஜனுடைய முகத்தில் வார் கேமில் ஆஸ்கா வந்து அந்த க்ரீன் ஸ்ப்ரே அடிச்சிருப்பா, அதில் அவளுக்கு கண் பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, அதை நாங்கள் பழி வாங்குறதுக்காக இன்றைக்கி ஆஸ்காவை இந்த அளவுக்கு மோசமாக அடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் மேட்ச் ஆரம்பிக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபா பிரேக்கு கூடவே பார்த்தீங்கன்னா செலினா வெகா இருக்கிறாங்கல்ல, சாரி செல்சி கிரீன் இருக்காங்கல்ல, செல்சி கிரீன் ஒரு கட்டத்தில் அவங்க கிடைக்கிற நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா சீட்டிங்கை பண்ணுறாங்க. அதுலேயும் ஜேட் கார்கிலுடைய கன்னத்துலேயே அடிக்கிறாங்க. அண்ட் ஜூலியா கையில் தான் உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப் இருக்குது, அந்த டைட்டில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ செல்சி கிரீன் வச்சுருக்காங்க. ஸோ இடைப்பட்ட நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜூலியா வந்து செலினாவை செல்சி கிரீனை பார்த்துக்கிறாங்க. எனக்கு செலினா செலினானே மன்றக்குள் ஓடிக்கிட்டே இருக்குங்க, என்னன்னு தெரியல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேக் ஸ்டேஜில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட ஜேட் கார்கில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பைரை பீட் பண்ணி மீச்சில் வின் பண்ணிட்டாங்க. அப்படியே பேக் ஸ்டேஜில் போனோன்னா தொமாசா சாம்பா இன்றைக்கி பண்ண சீட்டிங்கை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஆக்சினோட மாஸ்கை கலத்திருக்கிறான், இது மட்டும் இல்லாமல் என் டைட்டில் வேணும்னு சொல்கிறான், இன்றைக்கி சீட்டிங் பண்ணியிருக்கிறான். சரி ஆல் டவுன், நான் வந்து இதுக்கப்புறமா வெயிட் பண்ண வேண்டியது இல்லை, நெக்ஸ்ட் வீக் வந்து எனக்கு தொமாசா சாம்பா கூட மேட்ச் கண்டிப்பாக வேணும். நீங்கள் இவ்வளோ நாள் கொடுக்கல, இப்போ கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அஃபிஷியலாக கேட்கும்போது எஸ் அஃபிஷியல் தொமாசா சாம்பா கேட்கணும் சார், நெக்ஸ்ட் வீக் வந்து என்னோட யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை நான் ஓப்பன் சேலஞ்சிங் பண்ணுறேன், இது அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்ட்டு போகும்போதே டாமா டாங்கா நிற்கிறாரு. டாமா டாங்காவும் இஜியோ டாக்கானாவும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்க அப்போ நம்ம சோலோசிக்காவை சொல்றாரு, இதை விட முக்கியமான விஷயம் நமக்கு இருக்குது, நம்ம அதை பற்றி பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஜேட்கார்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது பி ஃபார்மா பார்த்து நீ என்கிட்ட தோற்று போயிட்டே இருக்க, இந்த இடத்துல ஏன் நிற்கிற அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ பி ஃபார்ம் மட்டும் இல்லை, அவங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டான மிஷினை வந்து நிற்கிறாங்க. கூடவே ஸ்டிக்கு தூக்கிட்டு வந்துருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம கூட போட்டிக்கிட்டு பார்த்துக்கலாம், நான் வந்து உங்க கூட முதலுக்கு ரெடியாக இருக்கிறேன், நீ ரெடியாக இருக்கிறேன்னு கேட்கும்போது ஜேட்கார்கள் ரெடியாக இருக்கேன், இதை பற்றி நான் SmackDown ஜெனரல் மேனேஜரில் பேசுகிறேன், நெக்ஸ்ட் வீக் நம்ம மேட்ச் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் மிஷினுக்கும் ஜேட்கார்களுக்கும் ஒரு பெரிய மேட்ச் இருக்குது, இது அஃபிஷியல் ஆகிட்டு. அண்ட் இது ஒரு புறம் நடக்க மறுபுறம் நம்ம சோலோ சிகாவா கெத்தாக நடந்து வராரு. சோலோ சிகாவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒயிட் சிக்ஸை பற்றி தான் பேசுகிறாரு. போன வாரம் நான் சோலோ சர்வைவராக டோட்டலி எல்லாருமே டிஸ்மிஸ் பண்ணிட்டேன். இதில் நாக்கமராவாக இருக்கட்டும், சாமி சைனாக இருக்கட்டும், மோட்டார்சிட்டி மிஷின் கன்னாக இருக்கட்டும், எல்லாரும் அவங்களோட ரேஜிங்கை இறந்துட்டாங்க. நான் தான் இப்போ இந்த இடத்துல டாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒயர்ட் சிக்ஸ் வந்துட்டாங்க. போன வாரம் எப்படி பார்த்தீங்கன்னா அந்த சீட்டிங் மூமெண்ட் நடந்ததோ அதே மாதிரி மூமெண்ட் தான். ஆனால் இந்த தடவை சோலோ சிகாவா உஷாராயிட்டார். ஒயர்ட் சிக்ஸ் நிற்கிறாங்க, பின்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கிள் அப்படி நிற்கிறாரு. ஆனால் அங்கிள் அப்படிக்க பின்னாடி சோலோ சிகாவுடைய my family team இருக்குல்ல, அவங்களும் வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி சோலோ சிகாவும் சரி அங்கிள் அப்படியும் சரி மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. அண்ட் லைட் ஆன் ஆகுது, இந்த பக்கம் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. ஒயர் சிக்ஸில் நாலு பேர் தான் இருக்கிறாங்க, ஒருத்தவங்க உமன் ரெஸ்லர், அவங்கள சேர்த்து தான் அஞ்சு பேர். ஆனால் எம்எஃப்டியில் இருக்கிற அஞ்சு பேருமே மேல் ரெஸ்லர்ஸ். இதில் என்ன ஒரு விஷயம் தெரியுமா, உமன் ரெஸ்லராக இருக்கிற நிக்கி கிராஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கு மேலேயும் அவங்க ஷோல்டரில் அந்த வேதாளம் ஏறி இருக்கும்ல, அந்த மாதிரி ஏறி ஏறிண்டு அவங்க முடிய பிச்சு இழுக்கிறாங்க. அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா டாலா டாங்காகவும் ஏரிக் ரோவனும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அந்த செக்மெண்ட் வந்து பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. இப்படி மாறி மாறி சண்டை போட அப்புறம் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி போயிட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஃபியூடை இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் கிளப்பி விட்டுருக்காங்க. மேட்ச் எப்போ நடக்கும் தெரியல, மேபி சாட்டர்டே நைட் மெயின் நடக்கலாம், அல்லது அதுக்கப்புறமா நடக்க போகிற ஷோவில் கூட நடக்கலாம். டபிள்யூ எப்போ கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மிஸ் வந்து நிற்கிறாரு. மிஸ் போன வாரம் பார்த்தீங்கன்னா சீட்டிங் பண்ணி தான் நம்பர் ஒன் கண்டென்ட்ரா லாஸ்ட் மினிட் வந்தார். அதை வந்து கண்டுபிடிச்சாரு. நான் கேமராவில் பார்த்தேன், நீ பண்ணிட்டு சீட்டிங்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, உன்னை மன்னிச்சு விட்றேன் போன்னு சொல்லும்போது எனக்கு சாட்டர்டே நைட் எனக்கு ஒரு மேட்ச் தாங்கன்னு கேட்குறாங்க. அண்ட் பெய்லி இந்த அந்த இடத்துல வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, பெய்லி நான் உனக்கு சாட்டர்டே நைட் மெயினில் ஒரு மேட்ச் வச்சுருக்கிறேன்னு. இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா மிஸ்ஸு கடுப்பாயிட்டு இது நடக்கவே கூடாது, இதெல்லாம் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். பெய்லிக்கு யாரு கூட மேட்ச் வச்சுருக்காங்க தெரியுமா? சோலோ ரூகா கூடயாம். எப்போ நான் உங்களை கேட்குறேன், மேட்சே உங்கள்கிட்ட இல்லையா? சாட்டர்டே மினிட்ல ஏதாவது ஒன்று கோர்த்து விடணும்னு சொல்லிட்டு என்னென்ன மேட்செல்லாம் கோர்த்து விடுறீங்க? என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார்ஸையே மெயினாக நீங்கள் அந்த சாட்டர்டே மெயின் கவர் பண்ணுறீங்க, எதுக்கு இதெல்லாம், ஏன் எதனால்? எனக்கு ஒன்றும் புரியலங்க. அண்ட் அதே நேரத்தில் குந்தர் வந்து என்ன சொல்கிறாரா, இன்றைக்கி எல்லாம் நைட்டு பேசுனதெல்லாம் நான் கேட்டேன், ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஏன் என்னுடைய ரேஜியன் அப்படிங்கிறது எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இது ரிங் ஜெனரல் ரேஜியன், அது என்ன அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரியும், அண்ட் ஜான்சனாக்கும் நான் தெரிய வைக்க போகிறேன், சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் நான் அவனை மோத போகிறேன்னு சொல்கிறாரு. அண்ட் இன்றைக்கி டெரர் ட்வின்ஸ் போட்டாங்கல்ல ஒரு ட்விஸ்ட்டு, அதுக்கு அலிஸ்டா பிளாக் அண்ட் செலினாவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரேட்டில் ஸ்னேக்காகவே இருங்க, ஆனால் எங்கள் கிட்ட பாம்புகளை கட்டுப்படுத்துகிற வந்தகம் இருக்குது பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை பாம்பை பார்த்தீங்கன்னா இவங்க கட்டுப்படுத்தி வச்சுருக்கிற மாதிரியே ஒரு ப்ரொமோவில் காட்டுறாங்க. பாம்பெல்லாம் வளர்க்குறாங்கங்க. எம்மோ நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது. And next week United championship open சேலஞ்சிங்கில் officially இஜியோ டிராகனோ versus Tommaso Ciampa and Damian Priest Rhea Ripley versus Aleister Black and Zelina வேகாக்கான ஒரு மிக்ஸ்மெண்ட் டாக்டி மேட்ச் நடக்குது. அண்ட் நம்ம ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ப்ரோமோ லாஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இப்போ பேசுகிறாரு. அதாவது அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸில் இருக்கிற எல்லாரும் கூடயும் நாங்கள் வந்து மெயின் சைடில் சண்டை போடுவோம், ஆனால் பேக் சைடில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக தான் இருப்போம். அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது நான் போனதுக்கப்புறமும் எப்போவும் ஒன்றா இருங்க, ஒற்றுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா ரெஸ்லர்ஸையும் மோட்டிவேட் பண்ண விதமாக ஜான்சனை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ பேசியிருக்காரு. அண்ட் நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம் காய்ஸ். மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிறது yes ring general Gunther versus L A Knight. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்கிறேன் காய்ஸ், சீரியஸ்லி வேறு லெவலில் போயிட்டு இருந்தது. அண்ட் எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பிச்சு எடுத்துட்டார். எனக்கு என்ன ஒரு கோவம்னா, ஏன் நீங்கள் வந்து குந்தரை டாமினேட் காட்டுறீங்க, அது எல்ஐ நைட்டே அப்படி பலியாக்குறீங்கன்னு. ஏன்னா இந்த மேட்சோட ஃபைனலில் குந்தர் அவருடைய லாக்கை போட்டு தோத்தா பரவாயில்ல, குந்தர் நான் ஜான்சனா கூட மோதி ஜான்சனை வீழ்த்துவேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக ஜான்சனாவுடைய you can see அந்த பேர் என்னதுங்க அது எஃப்டிஎஃப் அந்த ஃபினிஷரை போட்டு அதில் அவர் வந்து மயங்கினா கூட பரவாயில்ல, டேப் அவுட்டே பண்ணிட்டார் எல்ஐ நைட்டு. என்னத்தை சொல்லணும்னு எனக்கு தெரில. அண்ட் டேப் அவுட் முறையில் எல்ஐ நைட் வந்து தோற்று போயிட்டார். அண்ட் குந்தர் வந்து வின் பண்ணிட்டார். குந்தர் வர்சஸ் ஜான்சனா தான் சாட்டர்டே நைட் மினிட்ல நடக்க போகுது அப்படிங்கிறத அஃபிஷியலாக காட்டி இன்றைக்கி SmackDown முடிச்சிட்டாங்க. SmackDown இன்றைக்கி ரொம்பவே மோசம். என்னோட ரேட்டிங் நான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், நான் அந்த அளவுக்கு தான் இருந்தது. பட் ஆனால் மேட்ச்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் நாலுக்கு பத்துக்கு நாலு மார்க் கொடுக்குறேங்க. வெறும் பத்துக்கு நாலு தான், ஜஸ்ட்டு பாஸு. உங்களோட மதிப்பெண்ணை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.